ஹாய் நண்பா, உங்களில் நான் உங்கள் ஆமாஸ் தமிழ். அண்ணன் நினைக்கிற சினிமா இந்த விஷயத்தில் ஏற்று முதல் இறக்கம் வரை எல்லாத்தையும் அலசி ஆறிடும். அந்த வரிசையில் நம்ம சேனலில் சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்னு நம்ம ஒரு ஜானர் எடுத்தோம். அந்த வரிசையில் ஓரளவுக்கு கல்ட்டு கிளாசிக்கான மூவி, டாப் மூவி அப்படின்னு பார்த்தா, அதே நேரத்தில் ஸ்பேஸ் மூவி சயின்ஸ் ஃபிக்ஷன்னு எடுத்தாவே அப்படியே ஜெயிண்ட் மாதிரி வர்றது, அப்படியே மிஷினரி மிஷின் கன்ஸ் ஸ்பேஸ்க்கு போகிறது அப்படின்னு இல்லாமல் இது சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவின்னு சொல்லலாம், ஒரு மோட்டிவேஷன் மூவின்னு சொல்லலாம், இல்லை இது உண்மையான சம்பவம்னு சொல்லலாம். இந்த படம் 4 ஆஸ்கார் விருதுகளை தட்டி போன படம், தட்டி தூக்கின படம். ஆனால் இந்த படம் பார்க்கும்போது இது அது இல்லை, இதுலேருந்து தான் அதை எடுத்திருக்கானுங்களோ அப்படின்னு தோணுச்சு. எதுலேருந்து எதிராக எடுத்திருக்கானுங்க அப்படின்னு கேட்டால் கோப்ரா, கோ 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 கோப்ரா. ஆமாம், கோப்ரா. கோப்ரா படத்துக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கான, எந்த படத்துக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கான படம் இருக்கும். 2001 வந்த the beautiful mind அப்படின்னு அந்த படத்தை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கோப்ரா படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பியூட்டிஃபுல் இப்போ கோப்ரா படத்தோட ஒன்லைன் என்ன, நம்ம விக்ரம் வந்து ஒரு மேத்தமெட்டிஷியன்ஸ்னால் இருப்பார். அந்த மேக்ஸை யூஸ் பண்ணி அவர் திருட்டு வேலை எல்லாமே பார்ப்பார், கொலையெல்லாம் பண்ணுவார். ஆனால் இதே நேரத்தில் அவர் பக்கம் இருக்குது ஆனால் இல்லை, இல்லை ஆனால் இருக்குது, இருக்குது ஆனால் இல்லை. என்னடா உளர்ற அப்படின்னு கேட்டால் இலூஷன். ஒரு விஷயம் இருக்குது ஆனால் இல்லை, மனதோட கற்பனை. நம்ம த்ரீ படம் மாதிரி இன்னும் வச்சுக்கலாம். இப்போ நானே இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா, ஹாய் மச்சான் நல்லா இருக்கடா, நாளைக்கு போய் பார்ப்பேன்டா அப்படின்னு நம்ம நானாக பேசிக்கிறதுக்கும் இன்னொரு ஹாய் விக்ரம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போது சில பேர் செல்ஃப் டாக் பண்ணுவீங்க, நீங்கள் பண்ணுவீங்களான்னு தெரில, நான் பண்ணியிருக்கேன். சில பேர் எனக்கு ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இதை கரெக்டாக பண்ணியிருக்கலாம், இந்த வீடியோ ஒழுங்காக பண்ணால் ஓகே, இந்த வீடியோ பார்ப்பானுங்களா மாட்டானுங்களா, சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுவானுங்களா மாட்டானுங்களா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாதி வீடியோ ஓடி போயிடுவானுங்களா என்னன்னு தெரியலையே, யார் பாப்பா இப்படிப்பட்ட ஆள் பாப்பா, நம்ம ஃபேஸ்லாம் வீடியோவில் ஒழுங்காக தெரியுமா, இது மாதிரி பேசுகிறது செல்ஃப் டாக். இதுவே இல்லாமல் யாரோ ஒரு ஆள் வந்துக்கிட்டு இருக்கு, டே மாறா என் வீடியோவை லைக் பண்ணி பார்த்தியா, நல்லா போயிடுச்சா அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதில் எல்லாருக்குள்ளேயும் வந்தது இருக்கும், எனக்குள்ள செல்ஃப் டாக் இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த ஒரு சில இவனுங்க இந்த இலூஸ்ட்ரேஷனும் இதில் இந்த பியூட்டிஃபுல் மைண்ட் செட்டில் இருக்கும், நம்ம கோப்ரா படத்தில் இருக்கும். இது அப்படியே இதில் பார்த்தா இதில் ஒரு ஜானுங்கிற கேரக்டர் ஒரு மேத்தமெட்டிஷியன், அவனுக்கு இலூஸ்ட்ரேஷன் இருக்குது. என்ன இதில் வந்து அவன் எந்த க்ரைம் பண்ண மாட்டான், ஆனால் ஒரு ஸ்பையாக வேலை பார்க்குற மாதிரி அவனே நம்பி அவனோட கற்பனையில் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். இது ஒரு அழகான ஒரு லவ் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஓகே, வளவளன்னு பேசாமல் இந்த பியூட்டிஃபுல் மைண்ட் 2001 வந்த இந்த கதையோட்டிலேருந்தே நகரலாம். கதையோட தொடக்கத்தில் ஒரு யூனிவர்சிட்டியை காட்டுறாங்க. அந்த யூனிவர்சிட்டியில் ஒரே ஒரு பையன் மட்டும் தனியாக உட்காந்துருக்கான். ஒரு டீனேஜ் லெவலில் வந்தான். அந்த ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த காலேஜுக்கு வந்தது பல நோக்கமாக இருக்கலாம். இங்கே நீங்கள் ஸ்காலர்ஷிப் வாங்கினோம்னா நீங்கள் ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிக்கணும். அது எக்கனாமிக்கலாக இருக்கலாம், இல்லை மெடிக்கலாக இருக்கலாம். ஏதாவது ஒரு ஆக்கமான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்னு அவர் லெக்சர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதே நேரத்தில் நம்ம ஜான் ரூமுக்கு வந்துட்டு அவன் பாட்டும் ஏதோ ஏதோ பார்த்து கால்குலேஷன்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதே நேரத்தில் அவன் ரூம்மேட்டு, இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. இப்போது வர ரூம்மேட்டு கடைசியில் ஒரு வேறு மாதிரி ஒரு ஆளாக இருப்பான். அது எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான்னு நீங்கள் எதிர்பார்க்காததாக இருக்கும். ஒரு ரூம்மேட்டு ஒருத்தன் வருவான். ஹாய் ஜான், நான் தான் ஒரு ரூம்மேட்டு அப்படின்னு. ஓகே சரி உட்காருப்பா அப்படின்ட்டு இவன் பாட்டும் ஃபார்முலா மேலே ஃபார்முலா, ஃபார்முலா மேலே ஃபார்முலாவாக நோட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இதுவே கையாக கிடந்துக்கிட்டு இருக்க அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தன்னோட ப்ரொஃபஸர்கிட்ட போயிட்டு இது என்னோடய ஃபார்முலா, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். என்ன விஷயம்னா, மற்றவங்க இது உங்கள் ஸ்கூல் டேஸ்லேயும் நடந்துக்கலாம், காலேஜ் டேஸ்லேயும் நடந்துக்கலாம். ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுத்தா அந்த ப்ராஜெக்ட் தெரிலனா வேறு ஒருத்தவங்கள்ட்ட இப்போ காசு கொடுத்து ப்ராஜெக்டை வாங்குறது, இல்லை மற்றவங்க பண்ண ஏற்கனவே பண்ண ப்ராஜெக்டை திருப்பி நீங்கள் காப்பி பண்ணிக்கிறது. அந்த இது பண்ணாமல் நம்ம ஜானை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்ச நேதிடா, நேர்மாடா, நாயன்டா, நான் ஒத்தால தான்டா பண்ணுவேன் அப்படின்னு என்னோடய ப்ராஜெக்ட் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்த காலை நின்றுட்டுருக்காரு. மற்றவங்க எல்லாரும் ப்ராஜெக்டை கொடுத்துட்டானுங்க, இவன் ஒத்த காலே நின்றுட்டு இருக்கான், நான் அந்த புதுசாக நானும் கண்டுபிடிச்சி பண்ணுவேன் அப்படின்னு. அப்போ அந்த ப்ரொஃபஸர் அட்வைஸ் பண்ணுவார், ஜான் நீ சொல்கிறது ஓகே, நல்ல விஷயந்தான், ஆனால் அது வந்து சார் யதார்த்தத்துக்கு ஒத்து வராதுப்பா, சீக்கிரமாக ப்ராஜெக்டை கொடுக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதே நேரத்தில் அங்கே அந்த யூனிவர்சிட்டியிலே ஒரு ரூமை காட்டுறாங்க. ஒரு சின்னோண்டு டீ ஷாப் மாதிரி இருக்குது, ஒரு கேண்டீன் மாதிரி இருக்குது. அங்கே எல்லாருமே உட்காந்துருக்க ஒரு வயசான ஒரு ப்ரொஃபஸருக்கு முன்னாடி எல்லாருமே ஒருத்தவங்க ஒரு பேனாவை எடுத்து இப்படி வைக்கிறானுங்க. பேனாவை எடுத்து வச்சோடனே ஜான் கேட்குறான், சார் என்னது, ஏன் அப்படி பேனாவை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அவர் மேக்ஸில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்காருப்பா, அந்த அச்சீவ்மெண்ட்டை கௌரவப்படுத்துகிற விதமாக அவங்க பாக்கெட்டோட பேனாவை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு. நம்ம ஜானுக்கு என்னடா பண்ணுறது, திருப்பி ஏதாச்சும் பண்ணணும், திருப்பி போய் நோட்ஸ் ஏதோ கிறுக்க ஆரம்பிச்சிட்டான். கிறுக்கிறான் கிறுக்கிறான், அவனுக்கு என்ன பண்ணுறது தெரியல, அவனை யார்ட்டையும் பேச மாட்டான். அதே நேரத்தில் அதே காலேஜில் புதுசாக வந்தவங்க சேர்ந்தவங்கள்ட்ட எப்படியோ ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டான். அவன் இந்த பாருக்கு அவனை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கானுங்க. அங்கேருந்து பாரை கூட்டிகிட்டு இருக்காத நேரத்தில் பக்கத்தில் ஒரு பொண்ணு எட்டி பார்க்குறான். நம்ம ஜான் யார்ட்டையும் பெருசாக பேசுனதில்ல. அந்த பொண்ணு வந்தோடனே ஏடா கூடமாக பேசி சப்புன்னு அற வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கான். என்ன பண்ணுறதுன்னே தெரில. இது நாள் போயிட்டே இருக்கு. அதே நேரத்தில் அன்னைக்கு ஒரு நாள் வருது. இவங்க டேபிளில் உட்காந்துட்டு ஒரு கேம் மாதிரி விளாண்டுக்கிட்டு இருக்கானுங்க. அந்த கேமை பொறுத்தவரையில் சரி நமக்கு தான் தெரியும் அப்படின்னு ஜான் போவ என்னை ஏமாற்றிட்டு ஏமாத்திட்டுன்னு ஓடி வந்துடுவான். என்ன காய்ஸ், கதை ரொம்ப போரிங்காக போதா, கொஞ்சம் ஸ்பீடு பிடிப்போமா அப்படின்னு பார்த்து நம்ம ஜான் ஒரு வழியாக ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிடறான். அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சி ஒரு ஸ்காலர்ஷிப்பில் பெரிய யூனிவர்சிட்டி சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறான். இன்றைக்கி நிலைமையில் அவன் ஆக்ஸ்போர்ட்டில் ஒரு டீச்சராக இருக்கான். இது இன்னொரு பக்கம் இருக்க, காலையில் டீச்சர், நைட்டு ஸ்பையாக அமெரிக்காவுக்கு ஸ்பையாக வேலை பார்க்குறான். ஆமாம், அமெரிக்காவில் கால் பண்ணுறாங்க. ஜான், இது ஒரு கோடு அன்கிராக் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, நான் இந்த கோடு வந்து லாக்கடாக இருக்குது, இந்த கோடை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுங்க, இதை இத்தனை இடத்துல பாம்பு வச்சுருக்காங்க அப்படின்னு இவ ஜானு வந்து சொன்னோடனே நம்ம ஜானு பேப்பர்லாம் யூஸ் பண்ணல, அப்படியே கண்ணாலே அப்படியே பார்த்துட்டு இதை நோட் பண்ணுங்க, இந்த இடத்துல தான் பாம்பு இருக்கு அசால்ட்டாக சொல்லி கொடுத்துட்டு நம்ம ஜான் பேசாமல் போயிடுவார். டீச்சர் வேலை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் அன்னைக்கு ஒரு நாள் வருது, கிளாஸ் எடுக்கிறாரு. இந்த சீன் எங்கே வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நீங்கள் நாம வச்சுருக்கீங்களான்னு பார்ப்போம். இவர் பாடம் நடத்திருக்க அதே நேரத்தில் வெளியே மரம் வெட்டுற சவுண்ட் ரொம்ப கேட்குதுன்னு ஜன்னலை மூடிடுவார். இவர் பாடம் நடத்திக்கிட்டே இருப்பார். அங்கிருந்த ஒரு பொண்ணு, சார் ரொம்ப புழுக்கமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லும்போது, படிக்கிற வேலையை போதும் பாரு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஜான் கண்டுக்காமல் இருக்காதேன்னு கண்டுக்காமல் தான் இருந்தார். அங்கேருந்த ஒரு பொண்ணு போய் ஜன்னலை திறந்துட்டு, அண்ணா நீங்கள் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, எங்களால் படிக்க முடியல, நீங்கள் அப்புறம் வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா என்னால் தான் படிக்க முடியல, நீங்கள் படிங்க அப்படின்னு போயிட்டு வாங்க. இந்த சீன் எதில் வரும் நான் சொல்லலை, நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா பார்ப்போம், மறக்காமல் கமெண்டில் போடுங்க அப்படின்னு பேசி அந்த பொண்ணு நம்ம ஜான் கூட ஃப்ரெண்டாகிடுறாரு. ஃப்ரெண்டாகி அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு ஒரு ப்ரொஃபஸராக இருக்கார். ஆனால் தொடர்ச்சியாக இவர் ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம ஹீரோயினிக்கு டவுட்டு இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு? அன்னைக்கு திடீர்னு ஒரு ரெண்டு பேர் நம்ம ஜானை பிடிக்கிறாங்க. என்னை விட்டுருங்க விட்டுருங்க, நான் ரஷ்யாவுக்கு வரமாட்டேன் ரஷ்யாவுக்கு வரமாட்டேன்னா அவனை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பக்கத்தில் ஒரு ஆள் இருக்க மாதிரி நினச்சி, ஸ்டீவ் என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு நம்ம ஜான் பயப்படுறான். அந்த டாக்டர் வந்துட்டு, இது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மனநோய் தான். அவங்க கூட யாரும் இருக்கிறதா நம்ம ஜான் நினைக்கிறாரு, ஆனால் அப்படி யாருமே இல்லை. அது ஜானோட கற்பனை, அது ஜானோட கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே நம்ம ஹீரோனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு ஒரு வழியாக சரி சமாளிக்கலாம் அப்படின்னு ஒரு 4 வருஷம் கழித்து திரும்பி நம்ம ஜானை வந்து பார்க்கும்போது ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருப்பான். சரி இவன் பைத்தியக்காரன் கூட ஏன் சுற்றுற அப்படி இப்படின்னு கேட்க வந்திருப்பான். ஆனால் அவன் ஒரே பேச்சா சொல்லியிருப்பா, அவன் என்னதான் இருந்தாலும் எப்படி தான் இருந்தாலும் அவனை நல்லா இன்னும் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவான். அவனும் அந்த மேக்ஸ் பேப்பரை சும்மா சுற்றிக்கிட்டே இருப்பான். இதே நேரத்தில் சரி எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு பார்த்தா திடீர்னு அன்னைக்கு ஒரு தொப்பி போட்ட மாமா மாதிரி ஒருத்தன் வந்துட்டு, ஜான் என்ன பண்ணுற, உன்னோட ஒய்ஃப் வந்து ரஷ்யாவுக்கு உளவு பார்க்குறா, நீ அமெரிக்காவுக்காக இன்னொரு உதவி பண்ணி ஆகணும், இது கண்டிப்பாக இது பல உயிர்களை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரூமில் அப்படியே பல பேர்லாம் இருக்கிற மாதிரியே காட்டி வச்சுருப்பானுங்க. ஆனால் இது இவனோட இலூஷேஷன், இது இவனோட இல்யூஷன். சரி எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஹீரோனி அவங்களுக்கு 4 வருஷத்தில் ஒரு குழந்தையும் பிறந்திருக்கும். அந்த குழந்தைய கையில் கொடுத்துருப்பாங்க. அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் கையில் கொடுத்துட்டு இவங்க சும்மா விளையாடிட்டு இருக்கும்போது பக்கத்தில் என்னடா ஏதோ ஒரு பேப்பர் வர மாதிரி நான் ஒரு கராஜ் ரூம் மாதிரி இருக்கும். திறந்தா அவ்வளோ கட்டிங் பேப்பராக இருக்கும். ஆடா திருப்பி ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு வேக வேகமாக ஓடிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நம்ம அந்த கை குழந்தைய பாட்டை அந்த டேப்பில் போட்டுட்டு தண்ணியை திறந்து விட்டு அவர் பாட்டும் வந்துட்டார். குழந்தை கொஞ்ச நேரத்தில் அப்படியே முழுக போகுது. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்க, என்ன பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு போய் குழந்தைய எடுத்தோன்னே நான் தான் ஸ்டீவை மேலே விட்டு வந்திருக்கேனே அப்படின்னு யாரோ இருக்கிற மாதிரி நினச்சிட்டு வந்திருக்கான். இவனுக்கு என்ன பண்ண, திரும்பி அந்த வாய்ஸ் கேட்குது, உன்னோட மனைவி ஒரு உளவாளி, அவளை கொன்று, அவளை கொன்று அப்படின்னு நோ அப்படின்னு அவனோட பைத்தியக்காரத்தனம் உச்சத்தில் போயிருச்சு. ரொம்ப நாள் கழித்து திரும்பி தன்னோட ஃப்ரெண்டை நம்ம ஜான் பார்க்க போகிறான். ஜான் பார்க்க போகிற இடத்துல எனக்கு இதுதான் ப்ராப்ளம், எனக்கு இலூசேஷன் ப்ராப்ளம் இருக்குது, இதனால் என்னை ஒரே நான் பார்த்துக்கிட்டு இருந்த டீச்சர் வேலையும் எனக்கு போயிருச்சு, நான் இங்கே ஒரு வேலை கேட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு. உனக்கு என்னப்பா ப்ராப்ளம், நீ நல்ல ஒரு ஜீனியஸ் ஆனப்பா அப்படின்னா பக்கத்துலேயே இன்னொரு வாய்ஸ் எப்படின்னா அந்த நம்ம கோப்ரா படத்தில் மாதிரி கூட உள்ள கேரக்டரில் இதில் ஒரு 3 கேரக்டர் வரும். ஒரு தொப்பி போட்ட ஆர்மி மேன், இன்னொருத்தன் தன்னோட ஃப்ரெண்டு. ஆமாம், அந்த காலேஜ் டேஸில் அவனோட ரூம்மேட்டாக ஒருத்தன் வந்தாதான் நான் சொல்லியிருப்பேன். அப்படிப்பட்ட ரூம்மேட் உண்மையிலே கிடையாது, உண்மையிலே கிடையாது. அதை இவனோட கற்பனை. அப்புறம் அந்த ரூம்மேட்டோட மாமா பொண்ணுன்னு அதில் ஒரு சின்னண்டு பொண்ணு. இப்போ அதை இந்தோட கிளிப்பிங்கு அப்படியே கோப்ரா படத்துக்கு வந்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன பொண்ணு கேரக்டர் மாதிரி, இல்லை அந்த ஒரு சின்ன பையன் கேரக்டராக அப்படியே காட்டியிருப்பானுங்க. அட பாவங்களா, இங்கேருந்துதான் எடுத்தீங்களாடா அப்படின்னு தோணுது. இன்ஸ்பைரிங் தான். ஓகே, அந்த கோப்ரா படத்தையும் கொஞ்சம் பேசலாம். இப்படி இருக்க நிலமையில ஓகே அப்படின்னு ஒரு வழியாக அந்த லைப்ரரியிலேயே கிடையா நம்மளே கிடக்க ஆரம்பிச்சிடும். வீட்டுக்கும் போகிறதில்ல, ரொம்ப வயசும் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளாலே அது மறைஞ்சு போல அதுக்கு இதுக்கே பழகிட்டான். எப்படின்னா, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்தில் என் கண் முன்னாடி சில உருவங்கள் தெரியுதுன்னா எனக்கு நான் தெரியாத மாதிரியே, தெரிஞ்சால் தெரிஞ்சுட்டு போ, இப்படி பார்த்துட்டு பார்த்தும் பார்க்காத மாதிரியே நான் நார்மலான வாழ்க்கைக்கு அதை ஏற்றுக்கிட்டு நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜான் வாழ ஆரம்பிச்சிருவார். ஒரு வழியாக சின்ன சின்ன பசங்களை சொல்லி கொடுத்துட்டு ஒரு நார்மலான வாழ்க்கை தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவன் நம்பிகிட்டு இருக்க அதே நேரத்தில் அன்னைக்கு ஒரு வயசான ஒரு ஆள் வந்து நம்ம ஜானை பார்க்குறாரு. நம்ம ஜான் கண்டுக்கவே இல்லை, இது நம்மளோட கற்பனையாக இருக்குமோ அப்படின்னு நம்ம ஜான் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டான். பக்கத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு, அம்மா இங்கே யாராச்சும் தெரியுறாங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் சார் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, ஓகே இது கற்பனை இல்லை, சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னா, மிஸ்டர் ஜான் உங்களுக்கு ஆஸ்கர் அவார்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோடனே எல்லாருமே ஃபஸ்ட் சீனில் நம்ம பார்த்துருந்த அதே சுச்சுவேஷனில் ஒரு ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு பேனா வச்சுருப்பாங்க, அது மாதிரி நம்ம ஜான்கிட்டையும் பேனாவை கொண்டு வந்து வைக்கிறாங்க. கடைசியில் இது எல்லா புகழும் என் மனைவி தான் காரணம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவார். Thank you for young lady அப்படின்னு நம்ம ஜான் முடிச்சிருப்பார். இதே நேரத்தில் இது உண்மையான சம்பவம். இந்த எண்டுன்னு கதையை முடிச்சிருப்பாங்க. 2001 வந்த the beautiful mind அப்படிங்கிற படம் உண்மையிலேயே ஒரு பொருளியல் அறிஞர் அவரோட வாழ்க்கையை மையமாக வச்சு நடக்கப்பட்டது. இதே மாதிரி அவங்களோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. இதில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, அவங்க ஒரு கார் விபத்தில் சமீப ஆண்டுகள் முன்னாடி ஒரு கார் விபத்தில் இறந்து போயிட்டாங்க. கரெக்டாக என்னன்னு தெரில, நான் இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கும்போது அந்த விக்கிபீடியாவை செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க கார் மோதி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. சரி, இந்த படத்தை பற்றி ஏன் பேசணும், இது சயின்ஸ் ஃபிக்ஷனில் என்னதான்டா பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மைண்ட் ரிலேட்டடாகவும் ஒரு மோட்டிவேஷன் ரிலேட்டடாகவும், இந்த மோட்டிவேஷன்லாம் பேசி நம்ம ரொம்ப நாளாக ஆச்சு, அதை பேசுகிறதும் கிடையாது. ஆனால் இது ஒரு மைண்ட் ரிலேட்டடாக ஒரு பியூரிட்டிக்கல் ஹார்ட்டாக ஒரு லவ்வபிள் மூவியாக இருக்கும். இந்த மூவிக்கு நான் கண்டிப்பாக 10க்கு 10 கொடுக்குற அளவுக்கு இந்த மூவி இருக்கும். ஆனால் இந்த படம் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப ஸ்லோவாக போகும். ஏன் இந்த இதுக்கு நான் 10க்கு 10 நான் கொடுக்குறேன்னா, ஹீரோயினிக்கு தான் இதுக்கு மெயின் ரோல் நான் கொடுப்பேன். ஏன்னா இவன் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக வேணா இருக்கட்டும், நான் அவனை லவ் பண்ணிட்டேன், அதனால் நான் அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் அவன் மாறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோயினி நிற்பான். அதே நேரத்தில் இவ எப்படின்னா ஒரு அறிவு கிறுக்கன் மாதிரி கொண்டு போய் ஓரளவுக்கு அந்த டிலேவாக கொண்டு போய் ஓரளவுக்கு அது நல்லாவும் இருந்துச்சு. அடுத்து நம்மளும் இருந்தாலும் இவன் ஸ்பை ஆகிட்டானடா ஓகே அப்படின்னு பார்த்தா திடீர்னு நம்ம ஸ்பை இல்லைப்பா இவனுக்கு மென்டலி ப்ராப்ளம்ப்பா அப்படின்னு கொண்டு வரும்போது நமக்கு அந்த சீன் அப்படியே ஷாக்கடாக இருக்கும். அதே நேரத்தில் இது நீங்கள் பார்க்குற மாதிரி கமர்ஷியல் மூவியாக இருக்காது, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கமர்ஷியல் மூவியாக இருக்காது. சாதாரண ஃபிலிம் மாதிரியே தெரிஞ்சாலும் இது 4 ஆஸ்கார் அவார்டுகளை தட்டி போன படம். சாரி கைஸ், தட்டின 4 ஆஸ்கார் அவார்டுகளை தட்டிட்டு போன படம். அது ஒரு சில வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் பார்க்க வேண்டிய படத்தில் இந்த படத்தை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது ஏன்டா இந்த படம் பார்க்கணும்னு நினச்சேன், அதே நேரத்தில் இந்த படத்தோட முடிவில் இந்த படம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு இன்ஸ்பைரிங்கான படம். இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. வேறு என்ன மாதிரி படங்கள் பேசலாம், எது மாதிரி விஷயங்கள் பேசலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. Thank you, love you guys. மீண்டும் ஒரு படத்தில் சந்திக்கலாம்.